நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் சும்மா சாதாரணமெல்லாம் நம்ம மேடையில பேசிட்டு போற மாதிரி சூழ்நிலையில இல்லை. ஒப்பனா பேசுறதா இருந்தா நம்ம களத்துல கடுமையாக பணியாற்ற வேண்டும். நீங்க பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். பாராளுமன்ற பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில எட்டாயிரம் ஓட்டு. அப்போ கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு நம்ம மொத்தத்துல வாங்கின ஓட்டு நாம் தமிழர் கட்சியோட போட்டி போடுற நிலைக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளரே வருத்தப்பட்டாங்க. இது ஊழியர் கூட்டம், எதனால நம்ம பேசிக்கலாம் மனம் விட்டு. அதனாலதான் இந்த கூட்டத்துல நம்ம இதெல்லாம் பேசுறோம். உலகத்துல தபால் வாக்குல தான் வெற்றி வாய்ப்பு இழந்தாரு. இல்லைன்னா இது திமுக கோட்டையா இருந்திருக்காது, இது அண்ணா திமுக கோட்டையா தான் இருந்திருக்கும். அண்ணா திமுக கோட்டை தான். நீங்க எல்லாரும் நினைச்சா இது அண்ணா திமுக கோட்டை தான். ஒரு காலத்துல அண்ணாச்சி கருப்பசாமி பாண்டியன் தான் மேலப்பாளையத்துக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. நீங்க மேலப்பாளையத்துக்கு குடிநீர், மிகப்பெரிய குடிநீர் தொட்டியை கட்டி கொடுத்து குடிநீர் வசதியை செய்து கொடுத்தது அண்ணா.
மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசையோடும் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற எங்களது அரசியல் ஆசான் பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய அண்ணாச்சி கருப்புசாமி பாண்டியன் அவர்களே, தலைமை கழகத்தில் தலைமை கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட செயலாளர், மாநில எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை இணைச் செயலாளர் அண்ணன் சிவசாமி அவர்களே, நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் அண்ணன் பாப்புலர் முத்தியா அவர்களே, வீரபெருமாள் சங்கர் அவர்களே, மாமா மௌப்சான் அவர்களே, பரணி சங்கலிங்கம் அவர்களே, பள்ளமடை பாலமுருகன் அவர்களே, ஜெரால்டு அவர்களே, பாசறை முத்துப்பாண்டி அவர்களே, மகா ராஜேந்திரன் அவர்களே, சண்முகவேல் அவர்களே, செந்தில் ஆறுமுகம் அவர்களே, வக்கீல் ஜெயபாலன், மூத்த வழக்கறிஞர் அண்ணன் ஜெயபாலன் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர் சண்முககுமார் அவர்களே, ஆயாத் அவர்களே, பகுதி கழக செயலாளர் காந்தி வெங்கடாசலம் அவர்களே, ராம் மாதவ ராமானுஜம் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, தாளை மீரான் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, எம் சி ராஜன் அவர்களே, குறிச்சி சேகர் அவர்களே, டாக்டர் சார்லஸ் பிரேம்குமார் அவர்களே, நசீம் அவர்களே, பூதலிங்கம் அவர்களே, முபின் முகமது அவர்களே, கே எஸ் முகமது அலி அவர்களே, அமீர் ஹம்சா அவர்களே, வி எஸ் வேலாயுதம் அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் மோசஸ் அவர்களே, சந்திரகுமார் சந்திரகுமார் அவர்களே, அந்தோணி சந்திரசேகர் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, கஞ்சாவும் அபீனும், அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதாவது நிறைய போதை மருந்துகள் கம்ப்ளீட்டாக பல வண்ணங்களில் பல உருவங்களில் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் அதில் வந்து மதிமயங்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த நாடு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. எங்கேயும் லஞ்சம் தான். எந்த விஷயத்தையும் ஈஸியாக முடிக்க முடியாது. அந்த அந்த இது வீட்டு வரி கிட்டத்தட்ட கூட்டியாச்சு. இன்னும் ஆறு பர்சன்ட் கூட்ட போகிறாங்க. கரண்ட் பில்லை வந்து மூணு முறை கூட்டிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் கரண்ட் பில் நம்ம எவ்வளோ பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், வீட்டு வாடகை எவ்வளோ கூடி வந்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கை தரம் வாழ்வதற்கு ச சாமானிய மக்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்த ஆட்சியை வந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் மனதில் கங்கணம் கட்டி கொண்டு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு மௌன புரட்சி இந்த நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தலின் போது அண்ணன் எடப்பாடியாரா ஸ்டாலினா என்றால் மக்கள் அனைவரும் இது காலத்தின் கட்டாயம் என்று மட்டும் சொல்லிக்கொண்டு, இந்த உறுப்பினர் அட்டையை பொறுத்த மட்டும் நீங்க வந்து எதை எதை நீங்க வந்து கரெக்டாக சேர்க்கப்படவில்லையோ அதை திருப்பி கொடுத்து விடுங்கள். யார் யாருக்கு உறுப்பினர் அட்டை கிடைக்கவில்லையோ நீங்கள் பாரத்தை நம்முடைய மாவட்ட கழக ஆஃபீஸில் வந்து பாரத்தை வாங்கி பிள்ளை பண்ணி கொண்டு கொடுங்க. அவ்வளோ பாரத்துக்கும் புது உறுப்பினர் அட்டை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். வருகிற எட்டாம் தேதி மனித சங்கிலி நடைபெற பதினேழாம் தேதி ஐம்பத்தி கழகத்தினுடைய துவக்க விழா.
ஒழிப்போம் வேரோடு, டெங்கு போல கொரோனா போல அதை அழிப்போம் ஒழிப்போம் அப்படி சொல்லிவிட்டு அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் சமயபுரத்துல போய் அந்த அம்மா காவடி எடுத்தார்கள், முதல்வருடைய துணைவியார். இப்ப பழனியில இந்து மதத்திலே உலக நாடுகள் எல்லாம் இருந்து இந்து மத சாமியார்கள் எல்லாம் அவங்களுக்கு வேண்டியவங்களை கூட்டிட்டு வந்து மாநாடு நடத்துறாங்க. அடுத்தால ஸ்ரீரங்கத்தில் நடத்த போறாங்க, அதுக்கு பிறகு கடைசியில திருவண்ணாமலை நடத்த போறாங்க. இதெல்லாம் துர்காம்மா நேர்த்தி கடந்து வச்சிருக்காங்க. ஆனா அவங்க குடும்பத்துல அவர் முதலமைச்சர் சரி, அவர் இப்போ ஒரு மௌன சாமியாரே ஆகிட்டாரு. மூணு வருஷமா ரோபோ மாதிரி இயக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உண்மையிலே ஆக்டிங்.